வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bharat Dynamics. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி ஐநூத்தி பதிமூணுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் இயருக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு வந்து ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாறுதோ, அப்போ வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்று அப்படிங்கும்போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது குவார்டர்லின்னு வரும்போது கொஞ்சம் ஃபிளாட்டாக தான் இருக்கு. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது அறுபத்தி ஏழு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய ரெவென்யூ நூத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் எழுபத்தி ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸ்னு வரும்போது கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கான ரெவென்யூ க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் க்ரோத் ஆயிருக்கு. E P S five point four growth ஆகி இந்த தடவை ஃபைவ் பாயிண்ட் நைன் இருந்தது, போன தடவை ஃப்ராக்ஷன்ல இருந்திருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினேழு புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் டூ பாயிண்ட் சிக்ஸ் கூட. அப்ப இந்த இடத்துல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அப்படி நம்ப முடியாது. சப்சிக்வெண்டா கன்சிஸ்டண்டா இவங்க அதே க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இது டேர்ன் ஆயிருக்கு. அதனால அப்சைட் மூமெண்ட் எதிர்பார்க்கலாம். இப்ப இருக்கிறது வந்து ஒரு டெம்பரரியா இல்லையாங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்டர் ரிசல்ட் தான் நமக்கு சொல்ல போகுது. ஸோ இப்போ இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி பதினாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இது நம்ம சிக்னிஃபிகண்டா கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி ஒம்பது புள்ளி நாலு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி ஒம்பது, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஏழு புள்ளி இருபத்தி மூணுன்னு இருக்கு. நம்ம ரெண்டுக்கு மேலே செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ரெண்டு ரெண்டு ரெண்டுக்கு மேலே வந்தாலே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் சொல்லுவோம். இப்போ இவன் ஏழு புள்ளி இருபத்தி மூணுன்னு வந்திருக்கிறான், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். Already P E and P B expensive வேல்யூஷனாக இருக்கான். ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இபிஎஸோட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் பதினேழு புள்ளி எண்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி நாற்பத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது நாலு, அதை காட்டிலும் ஆவரேஜ் இபிஎஸோட எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டாக நம்ம வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பேசுவோம். ஆனால் இங்கே வந்து குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. ஸோ இப்போ அந்த வாய்ப்பை என்ஹான்ஸ் பண்ணுதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போ இந்த இடத்துல நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் வரும்போது சப்சிக்வெண்ட்டாக அதுக்கு உண்டான அந்த க்ரோத் இல்லை அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் வந்து கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது சைட்வேஸ் மூவ்மெண்ட்டாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்காம இது வந்து அந்த ஒரு சின்ன லெவலுக்குள்ளேயே மூவ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக மாறுது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம வந்து மூணே மூணு வேல்யூ மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆயிரத்தி இரநூத்தி நாலு, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற மூணு வேல்யூல பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி இல்லைங்கிற மாதிரியான சந்தேகத்துக்குரியதுங்கிறத பார்த்தோம். ஸோ இப்போ அது சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அதே சமயத்தில் இவங்க வந்து அடுத்த குவார்டருக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு தெரியல. அதனால சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுங்கிறதுனால டோஜி ஃபார்ம் ஆயிருக்கு. ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கல, அதுக்கு ஈக்குவலாக இருக்கு. சப்சிக்வெண்ட் டேஸ்ல கீழே உடைக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்குறோம். இல்லாட்டி அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அதுக்கு ஏற்ற மாதிரியான டைரக்ஷன்ஸை இவங்க பிக் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து கீழே சப்போர்ட்டுன்னு வந்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி இரநூத்தி நாலு அப்படிங்கிற ரெண்டு லெவல் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். பார்ப்போம் இவங்க இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறாங்களா இல்லை எப்படி மூவ் ஆகுறாங்கிறத பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.